ஹாய், நான் மேகலா. சூரிய தோஷம் நீங்கிறதுக்கு இந்த இலையை பயன்படுத்தி தீபம் ஏற்றுனா தந்தை மகன் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, ஜாதகத்துலேயும் சூரியன் சனி சேர்க்கை இருந்தாலோ சூரியன் நீச்சமாகி இருந்தாலோ இந்த தீபத்தை ஞாயிற்றுக்கிழமை தீபம் ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூல தட்டில் கோதுமை, முழு கோதுமையை பரப்பிட்டு அதற்கு மேலே 7 நெல்லிக்காய் தீபம் ஏற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி நீல வாக்கில் வைக்கணும். வட்டமாக நம்ம சுற்றி வைப்போம்ல, அந்த மாதிரி சுற்றி எல்லாம் விளக்கு வைக்காமல் ஒரே நேர்கோட்டில் 7 நெல்லிக்காய் தீபம் ஏற்றணும். நெல்லிக்காய்க்கு மேலே கொஞ்சம் நல்லா பள்ளமாக வெட்டிட்டு அதில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். ஒவ்வொரு நெல்லிக்காயிலையும் 7 பிரிஞ்சி இலை எடுத்துக்கணும். அந்த பிரிஞ்சி இலையிலையும் ஒவ்வொரு இலையிலையுமே நெய் தடவிட்டு முதல் பிரிஞ்சி இலையில நெய்யை தடவிட்டு அந்த முதல் விளக்கு நெல்லிக்காய் விளக்கு வச்சுருப்போம்ல, அந்த விளக்கில் ஒரு முதல் பிரிஞ்சி இலையை வந்து எரிக்கணும். இப்படியா 7 நெல்லிக்காய் தீபத்துலேயும் 7 பிரிஞ்சி இலையை எரிக்கணும். இந்த தீப வழிபாடை 7 ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்தால் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளுமே படிப்படியாக தீரும். சூரியனால் ஏற்பட்ட தோஷங்களும் குறைஞ்சு பித்ரு சாபம் இருந்தாலுமே அந்த சாபம் கூட நீங்கும். Thank you.